ஓம் சாந்தி. अशरीरी व विदेही स्थिति का अभ्यास बढ़ाओ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். वैसे अशरीरी होना सहज है, लेकिन जिस समय कोई बात सामने हो, कोई सर्विस के झंझट सामने हो, कोई हलचल में लाने वाली परिस्थितियां हो, ऐसे समय में सोचा और अशरीरी हो जाए, इसके लिए बहुत समय का अभ्यास चाहिए. பொதுவாக அசரீரியாக ஆவது எளிதானதுதான். ஆனால் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் முன்னால் இருக்கலாம், சேவையினுடைய பல விஷயங்கள் இருக்கலாம், கொந்தளிப்பான சூழ்நிலைகள் இருக்கலாம். அப்படிப்பட்ட நேரத்தில் நினைத்தவுடன் அசரீரியாகிவிட வேண்டும். அதற்கு நீண்ட கால பயிற்சி அவசியமாகிறது. सोचना और करना साथ साथ चले, तब अंतिम पेपर में पास हो सकेंगे. யோசிப்பதும் செய்வதும் கூட கூடவே நடக்க வேண்டும். அப்போதுதான் இறுதி சோதனை தாளில் பாஸ் ஆக முடியும். ஓம் சாந்தி.